திருப்பத்தூரில் திமுக இளைஞரணி சார்பில் நடைபெற்ற கண்டன பொதுக்கூட்டம் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் ஒன்றிய அரசை கண்டித்து பேச்சு திருப்பத்தூர் மார்ச் பத்து சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் ஒன்றிய அரசை கண்டித்து திமுக இளைஞரணி சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது தமிழ்நாட்டின் கல்வி கட்டமைப்பு சிதைக்கும் உள்நோக்கத்தோடு மும்மொழிக் கொள்கை மூலம் இந்தி திணிப்பு நிதி பகிர்வில் பாரபட்சம் தொகுதி மறு சீரமைப்பில் அநீதி விளைவிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து சட்டமன்ற தோறும் திமுக இளைஞரணி சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறும் என துணை முதல்வரும் இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அறிவுறுத்தியிருந்தார் அதன் அடிப்படையில் திருப்பத்தூர் அண்ணா சிலை அருகில் இந்த கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தலைமையில் தெற்கு ஒன்றிய செயலாளர் நகர செயலாளர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரிய கருப்பன் கலந்து கொண்டு கண்டன பேருரையாற்றினார் அவரைத் தொடர்ந்து மாநில இலக்கிய அணி தலைவரும் முன்னாள் அமைச்சருமான தென்னவன் உள்ளிட்டோர் கண்டன உரையாற்றினர் முன்னதாக ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் இளமாறன் நகர இளைஞரணி அமைப்பாளரும் திருப்பத்தூர் பேரூராட்சி வார்டு கவுன்சிலருமான பஷீர் அகமது ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினார் மாநிலங்களுக்கு பல்வேறு வகையான கட்டளைக்களை வந்து குடும்ப கட்டுப்பாடு போன்ற திட்டங்களை நாம் அறிவித்தார்கள் அப்படி அறிவித்த திட்டங்களை தென்னிந்திய மக்கள் சிறப்பானதை அவசியம் அந்த மக்களுக்கு கடைபிடி அவர்கள் மக்கள் தொகையை கணக்கின்படி தொகுதிகளில் ஒன்று ஒடுக்கப்பட வேண்டும் ஒன்றிய அரசு எதிர்த்தார்கள் சட்டத்திட்டங்களை வரைத்து அதற்கேற்றதாக நடந்த தமிழ்நாடு போன்ற தென்னிந்திய மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய ஏற்படும் என்ற ஒரு அதற்கான வலியுறுத்துவதற்காக இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் தமிழக அரசு அனைத்து அரசியல் கட்சிகளையும் பதிவு செய்யப்பட்ட கட்சிகள் தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் கட்சிகள் அரசியல் கட்சிகள் இங்கே பதிவு செய்ததற்கு அத்தனை இயக்கத்தை கடந்த கூட்டத்தினங்களுக்குள்ள சென்னையில் தலைமைச் செயலகத்தில் அவர்களே கேட்டு ஒருமித்த எதிர்ப்பை தமிழ்நாட்டு சார்பில்